ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து நம்ம ரோஹிணியை வாங்கு வாங்குன்னு வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணுங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட உடனே ரோஹிணியை வந்து கோர்த்து விட்டுட்டு அவர் நேக்கா எஸ்கேப் ஆகிட்டாருங்க. அதாவது இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வந்து குற்றவாளி கூண்டில் நம்ம மனோஜை வந்து என்ன பண்ணிட்டாரு, நிற்க வச்சுட்டாரு. அப்போ மனோஜும் வந்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு. டேய் எதுக்குடா நீ எங்கேயாவது இப்போ ஏதாவது ட்ராமா பார்த்துட்டு வந்துட்டியா, அதை வச்சுட்டு வீட்டில் ஏதாவது ட்ராமா பண்ண போறியா, அதுக்கெல்லாம் வந்துட்டு எனக்கு டைம் இல்லை, நான் வந்து ஷோரூமுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்து வந்துட்டு இல்லை நீ கண்டிப்பாக இங்கே இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ஒரு விசாரணை நடக்க போது அந்த விசாரணைக்கு ஜட்ஜி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மா தான் ஜட்ஜு. இந்த விசாரணையோட முடிவில் தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இங்கே பாரு இந்த மாதிரி உன் விளையாட்டுக்கெல்லாம் ஆள் கிடையாதுன்னு விஜயா சொல்கிறாங்க. நீங்கள் கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க, அப்போ நீங்கள் இப்படி பேச மாட்டீங்க, இது வந்து அவ்வளோ ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ மனோஜை கூண்டில் நிற்க வச்சுட்டு அவர் கேட்குறாரு, இங்கே பாருங்கள், அதாவது இவர் வந்து நான் தான் வந்துட்டு வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இவர் பேர் வந்து மனோஜ்குமார். என்னுடைய அப்பா வந்து என்ன அப்படின்னா ரயில் இன்ஜின் டிரைவராக 35 வருஷம் வேலை பார்த்தாரு. 35 வருஷம் பல உயிர்களை வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு கரெக்டாக கொண்டு போய் சேர்த்து அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு பணியை வந்து அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுவும் எப்படி நேர்மையாக பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி நேர்மையாக பண்ணதுனால அவருக்கு கடைசியாக செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 27 லட்சம் ரூபாய் வந்துச்சு. அந்த பணத்தை இந்த மனோஜ் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா கொண்டுட்டு ஓடிட்டான். அவனுக்கு கல்யாணம் வச்சதுனால என்ன பண்ணிட்டான், அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டிலேருந்து ஓடிட்டான். அவன்கிட்ட இருந்து ஒருத்தி என்ன பண்ணிட்டா, அவ எடுத்துட்டு ஓடிட்டா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நம்ம மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏய் என்கிட்ட எதுக்குடா தேவையில்லாமல் இந்த விஷயங்களே திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கா, அதான் இப்போ இந்த பணத்தை கொடுத்துட்டு தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி விஜயாவும் இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சது தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரவியும் அதான் சொல்கிறாரு, டேய் என்னடா புதுசாக ஏதோ சொல்ல போகிறேன்னு பார்த்தா நடந்ததே தானடா சொல்லிட்டு இருக்க, இதுதான் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானடா அப்படின்னு சொன்னோடனே, இது வரைக்கும் தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் இருக்குது, இதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் இன்னைக்கு சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அதாவது அந்த 27 லட்சத்தை அந்த பொண்ணு எடுத்துகிட்டு ஓடிடுச்சு, அந்த பணம் இப்போ வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு தானே நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பணம் கிடச்சிருச்சு அப்படின்ற உண்மை நமக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னதான் அந்த பணம் கிடச்சிருச்சா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அந்த பணம் வந்து கிடச்சிருச்சு, எப்போ கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரே குழப்பமாக இருக்குது. அப்போது நம்ம மனோஜ் சொல்கிறாங்க, என்னடா உளறிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ரோகிணியும் இங்கே பாருங்கள், எதுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாரு, அதாவது அந்த 27 லட்ச ரூபா பணத்தை எப்போவோ அந்த மனோஜ் வந்து என்ன பண்ணிட்டான், வாங்கிட்டான். அதுக்கும் 3 லட்ச ரூபா வட்டி போட்டு 30 லட்சமாக என்ன பண்ணியிருக்கான், வாங்கியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரே குழப்பம், அவன் எப்படி வாங்குவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோகிணி வந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க யோசிக்கிறாங்க, ஒருவேளை இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சோ, சரி ஓகே உண்மை தெரிஞ்சால் தெரிஞ்சுட்டு போட்டோம், ஆனால் எப்படியாவது இதை என்ன பண்ணிடணும், சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது சமாளிச்சிடணும், இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு போல, இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சரி எப்படியாவது சமாளித்து தான் ஆகணும், ஆனால் உண்மை என்ன பண்ணக்கூடாது, ஒத்துக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்துட்டு முன்னாடி வர்றாங்க, வந்துட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க முத்து, தேவையில்லாமல் எங்கள் மேலே எந்த விதமான பழியும் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, எதுக்கு தேவையில்லாமல் எங்களை அக்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு பக்கம் திமிரா பேசுகிறாங்க. பார்லரமா இதில் ரெண்டாவது குற்றவாளின்னு ஒருத்தரை சொன்னேன் பார்த்தியா, அது நீ தான், கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் நீ என்னென்ன தப்பு என்னென்ன கேடித்தனம் பண்ண அப்படின்ற விஷயத்தையும் இன்னைக்கு வந்துட்டு நிரூபிக்க தான் போகிறேன். இன்னைக்கு கண்டிப்பாக நான் உங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறதில்ல, சும்மாவே விட போகிறதில்ல. எங்கள் அப்பாவுடைய உழைப்பை நீங்கள் வந்துட்டு சுரண்டிருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களை நான் எப்படி சும்மா விடுவேன், கண்டிப்பாக உன்னை சும்மாவே விட மாட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு இவங்க இருந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் முத்து, தேவையில்லாமல் எங்களை வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சீண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து வந்து இங்கே பாருங்கள், சரி ஓகே இவ்வளோ நேரம் சுற்றி வளைச்சி பேசிட்டோம், டேரெக்டாக இப்போ என்ன பண்ணுற விஷயத்துக்கே வர்றேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜீவா இருக்காங்களே, அந்த ஜீவா வந்து இவனுக்கு இது வரைக்கும் பணம் கொடுக்கல அப்படின்னு தானே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஜீவா கிட்டேருந்து பணத்தை வாங்கியிருக்கான் அப்படின்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுவும் 3 லட்ச ரூபா வட்டி போட்டு 30 லட்சம் வாங்கியிருந்திருக்கான், அதுவும் 4-5 மாதத்துக்கு முன்னாடியே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விஜயாக்கெலாம் பயங்கரமான அதிர்ச்சி. எல்லாருமே அதிர்ச்சியாக தான் இருக்காங்க இந்த இடத்துல. அண்ணாமலை பாவம் ரொம்பவே வருத்தப்படுறாரு, ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாரு. ஏன்னா முத்து வந்து பொய் சொல்ல மாட்டான் அப்படின்றது அண்ணாமலைக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்போ மனோஜ் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த இடத்துல ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போது முத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்குது. இவன் என்ன பண்ணியிருக்கான், இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் ஏமாற்றி நம்ம எல்லாரையுமே வந்துட்டு ஒரு முட்டாளாக்கிக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ரோஹிணி கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் முத்து, நாங்கள் ஏமாற்றினோம் அப்படின்றதுக்கு உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இது வந்து பாயிண்ட்டு, நீ வந்து இப்போ தான் என்ன பண்ணியிருக்க, கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டிருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இரு நான் சொல்கிறேன், என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இங்கே பாரு, அதாவது அந்த ஜீவா இருக்காங்க இல்லையா, நான் சொன்னால் நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க, அந்த ஜீவாவே வந்து சொன்னால் நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்போ ஜீவா வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாங்க. இங்கே பாருங்கப்பா, இந்த பொண்ணு தான் இவன் என்ன பண்ணா, லவ் பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கும் போதே முத்து இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜீவா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க அண்ணாமலை சார், அதாவது நான் தான் உங்களுடைய பையனை வந்து லவ் பண்ணேன், உங்ககிட்ட இருந்த அந்த பணத்தை வந்துட்டு நான் என்ன பண்ணேன், எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் நான் வந்து ஒரு அப்பாவியை வந்துட்டு ஏமாற்றலை, தன்னுடைய அப்பா அம்மாவை தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களையே வந்து ஏமாற்றி வீட்டிலேருந்து பணத்தை தூக்கிட்டு வந்தவனை தான் நான் வந்து ஏமாற்றிட்டு போனேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போது இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் வந்துட்டு ரொம்பவே யோசிக்கிறாரு. ஐயோ இன்னைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அப்போ இதை தெரிஞ்ச உடனே வந்துட்டு இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ரோஹிணிக்கு. அப்போது ரோஹிணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, இன்னைக்கு வசமாக சிக்கிட்டோம், அவ்வளோதான், நம்ம கைமா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஜீவா வந்து அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு அவரை ஏமாற்றி என்ன பண்ணிட்டேன், பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் அவன் வந்துட்டு அந்தளவுக்கு ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, அவனை நான் ஏமாத்துனது வந்து தப்பெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னோடனே, இங்கே பாருமா, எப்படியா இருந்தாலும் நீ பண்ணது என்னது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, தப்பு தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணல, ஒரு அப்பாவியை வந்துட்டு நான் என்ன பண்ணலை, ஏமாற்றலை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜீவா வந்து எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் லாஸ்ட் டைம் இதுக்கு முன்னாடி 4-5 மாதத்துக்கு முன்னாடி கனடாலேருந்து இங்கே வந்திருந்தேன். அப்படி வந்திருக்கும் போதே நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், எல்லா பணத்தையும் வந்துட்டு நான் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். 27 லட்சம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 27 லட்சத்துக்கு 3 லட்ச ரூபாய் வட்டி போட்டு 30 லட்சமாக நான் வந்து கொடுத்துட்டேன். அப்படி நான் கொடுத்துருந்தாலும் உனக்கு எவ்வளோ காரணம் சொன்னாலும் நான் செஞ்சது வந்து தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போது இதற்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு நான் இவங்களுக்கு எழுதி கொடுத்த ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்துட்டு காமிக்கிறாங்க. அப்போ வேகமாக ரவி வாங்கி பார்த்துட்டு, ஆமாம் இதில் அப்படி தான் எழுதியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதையும் நீங்கள் நம்பலை அப்படின்னா என்னுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் இது, என்னுடைய அக்கௌண்ட் ஸ்டேட்லேருந்து என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து மனோஜுடைய அக்கௌண்ட்டுக்கு 30 லட்ச ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கான ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஸ்ருதி வந்துட்டு வாங்கி பார்க்குறாங்க ஸ்டேட்மெண்ட்டை. ஆமாம் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு கரெக்டாக 5 மாதத்துக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மனோஜ் இருந்துட்டு இல்லை இல்லை நான் இவ வந்து பொய் சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இதை வந்துட்டு நீங்கள் பொய்ன்னு சொல்ல முடியாது மிஸ்டர் மனோஜ். ஏன்னா இதில் வந்துட்டு எல்லா விதமான ப்ரூஃபும் அடங்கி தான் இருக்குது. நீங்கள் இதற்கப்புறமும் பொய் பொய்ன்னு சொன்னீங்கன்னா யாரும் வந்துட்டு நம்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது ஜீவா வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு நான் தான் உங்களுடைய பையன் கூட லிவிங் டுகெதரில் 1 இயர் வாழ்ந்தேன். ஆனால் நான் ஏன் உங்கள் பையனை விட்டுட்டு போனேன் அப்படின்னா, அவன் வந்து தன்னுடைய உறவுகளையே வந்துட்டு ஏமாத்துறான். அப்போ என்னை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அவனை வந்துட்டு விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஜீவா வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு இருந்த மனோஜ் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. ஆனால் இப்போ வந்துட்டு அவர் எதற்காக டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து என்ன பண்ணிட்டாரு, வசமாக மாட்டிக்கிட்டாரு. இப்போ இதை எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படின்ற விஷயம் அவருக்கு சுத்தமாகவே புரியல. இருந்தாலும் அவரால் இப்போதைக்கு என்ன பண்ண முடியாது, சமாளித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அவருக்கு அப்படின்ற உண்மை அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு எப்படியாவது ஒரு கெஞ்சி பிறக்கியாவது இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வந்துட்டு ஜீவா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. ஆனால் இதற்கப்புறமாவது யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக வாழுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஜீவா கிட்ட முத்து வந்துட்டு சொல்கிறாரு. அப்போ முத்து ஃபைனலாக வந்து எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு நான் ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேன், ஆயிரம் சொன்னாலும் நான் வந்து பண்ணது தப்பு தான், எல்லாரும் என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜீவா வந்துட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. அப்போ வந்துட்டு நக்கலான ஒரு பார்வை ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிட்டே போகிறாங்க அண்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி என்ன அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். தன்னை அன்னைக்கு வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வச்சு மிரட்டி பணம் வாங்கின இந்த மனோஜ் அண்ட் ரோகிணியை நம்ம வந்து பெரிய அளவில் என்ன பண்ணிட்டோம், அவங்க குடும்பத்துக்கிட்டே மாட்டி விட்டுட்டோம் அப்படின்ற சந்தோஷம் வந்து இவங்களுடைய மனசு முழுக்க இருக்குது. சரி ஓகே, அவங்க வந்துட்டு அதோட கிளம்பிடுறாங்க. அப்போது அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அண்ணாமலை வந்து கேட்குறாரு, இங்கே பாரு மனோஜ், நீ எப்போ பணத்தை வாங்கிட்டியாடா, உண்மையை சொல்லுடா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டோடனே, அப்பா அவங்க ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்படி கேவலமாக பொய் சொல்லாதடா, அந்த பொண்ணு தான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி எல்லா ஆதாரத்தையும் கொடுத்துட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து ரொம்பவே சத்தம் போடுறாரு, வருத்தப்படுறாரு. அப்போ விஜயா வந்துட்டு மனோஜ் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ விஜயா பக்கத்தில் மனோஜ் போய் நிற்கிறாரு. அதற்கு விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு மனோஜ், தயவுசெய்து நீ எதற்காக என்கிட்ட இந்த அளவுக்கு பொய் சொன்ன மனோஜ்? நான் உங்ககிட்ட ஏதாவது இது வரைக்கும் மறைச்சிருக்கேனா? அம்மா உனக்காக மட்டும்தானடா இருக்கிறேன், உனக்காக மட்டும்தானடா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ மட்டும் ஏன்டா என்கிட்ட இப்படி பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தத்தில் மனோஜ் மேலே பயங்கர கோவத்தில் மனோஜை அடிக்கவும் செய்கிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் நீ என்கிட்டயே பொய் சொல்லியிருப்ப, அந்த பணத்தை வந்துட்டு இத்தனை நாள் வாங்கிட்டு வாங்கலைன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோடைய சட்டை பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, இழுத்து அடிக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க.
அப்போ மனோஜ் வந்து ஒரு அடி தான் அடிச்சிருக்காங்க. அதற்குள்ளே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அம்மா இங்கே பாருங்கம்மா, நானாக எதுவும் பண்ணலை, ரோஹிணி தான் சொன்னா அந்த பணத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஷோரூம் ஆரம்பிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு எல்லா ஐடியாவும் ரோஹிணி தான் கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே விஜயாவுக்கு பயங்கரமான டென்ஷன் ஆகுது. என்னடி இது, என் பிள்ளை எனக்கு எதிராகவே நீ திருப்ப பார்க்குறியா, குடும்பத்துக்கு எதிராகவே நீ வந்து திருப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பயங்கரமான கோபம். அப்போ மனோஜை விட்டுட்டு நேராக ரோஹிணி கிட்ட போகிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன சொன்ன, உங்கள் அப்பா தான் பணம் அனுப்பி நீங்கள் என்ன பண்ணீங்க, இது ஷோரூம் ஆரம்பிச்சிங்கன்னு தானே என்கிட்ட நீ சொன்ன, ஆனால் அது எங்களுடைய பணம் அப்படின்றதையே நீ என்ன பண்ணிட்ட, மறைச்சிருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ ரோஹிணி வந்துட்டு விஜயா வந்துட்டு அரைஞ்சிடுறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, மனோஜ் வந்துட்டு நான் அந்த பணத்தை அப்படி நான் கொடுக்கல அப்படின்னா இப்போ வரைக்கும் எந்த வேலைக்கும் போகாமல் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாரு, சும்மாவே தான் இருந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அதாவது நீ அந்த பணத்தை எங்ககிட்ட கொடுத்துருந்தா நாங்கள் அவனுக்கு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோமா, எதுவுமே வச்சு கொடுத்துருக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இது நாள் வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணலையே ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு விஜயா சொல்கிறாங்க, என்னது என்னை பார்த்து என்ன சொன்ன, நான் இவனுக்கு எதுவுமே பண்ணலையா, ஒரு அம்மாவா நான் இவனுக்கு எதுவுமே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்படுறாங்க. ரோஹிணி பேசுகிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. புரிஞ்சுக்காமல் அவங்க பாட்டுக்கு வார்த்தைகளை விடுறாங்க. அப்போ விஜயாவுக்கு பயங்கரமான டென்ஷன் ஆகி ரோஹிணியை போட்டு அரைஞ்சிட்டாங்க. அப்போ ரோஹிணி வந்துட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அதோடு தான் இன்றைக்கி எபிசோடு முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு ரோஹிணியை வாங்கு வாங்குன்னு வாங்க போகிறாங்க, அட்டி வெளுக்கிறாங்க. அப்போது விஜயாவுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தில் எவ்வளோதான் நாளும் இவங்க மேலே என்ன பண்ணாது, ஆத்திரம் இப்போதைக்கு தீர போகிற வாய்ப்பே கிடையாது. அப்படி தீரணும் அப்படின்னா இந்த 30 லட்சத்தை விட கொஞ்சம் அதிகமான பணம் வந்துட்டு விஜயாவுக்கு ரோஹிணி மூலமாக கிடைக்கணும். ரோஹிணியோடைய அப்பா மூலமாகவோ ரோஹிணி மூலமாகவோ கிடைக்கணும். அதாவது அவங்க அப்பா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மூலமாக கிடைச்சிச்சு அப்படின்னா விஜயா வந்து பழையபடியும் என்ன பண்ணிடுவாங்க, ரோஹிணியை மன்னிச்சிருவாங்க. ஆனால் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ ரோஹிணிக்கு வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு துபாய் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இல்லவே இல்லை. இது எல்லாமே அவங்களா உருவாக்குன ஒரு கட்டுக்கதை தான். இந்த கதையை எத்தனை நாளைக்கு தொடர முடியுமோ அப்படி தொடரணுன்றதுக்காக 40 லட்ச ரூபாய் பெரட்டுற அளவுக்கு வந்துட்டு ரோஹிணியும் ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது. ஸோ அதனால் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அவங்களால வேற ஒன்றும் பண்ண முடியாது இப்போதைக்கு. அப்போது நாளைக்கு எபிசோடில் விஜயா வந்துட்டு இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனோஜன் ரோஹிணி கிட்ட என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே ஹார்ஷாக நடந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்துட்டு இல்லைம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, அவர் அந்த ஆள் அவன் வந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா பழையபடி அவனுடைய நாடகத்தை என்ன பண்ணுறான் ஆரம்பிக்கிறான். இல்லைம்மா நான் என்னால் வீட்டை விட்டு வெளியெல்லாம் போக முடியாது, நீங்கள் வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி என்ன பண்ணுறான் கெஞ்சி கெஞ்சி பார்க்குறான். ஆனால் வந்துட்டு ரோஹிணியால் என்ன பண்ண முடியல, எந்த விதமான பதிலும் சொல்லவே முடியல.
மனோஜாலையும் எந்த விதமான பதிலும் சொல்லவே முடியல. அதை தாண்டி அவங்கக்கிட்ட பேசவும் முடியல. அவங்க அம்மா ஒரு வார்த்தை கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா பேசவே மாட்டேங்கிறாங்க. ரொம்பவே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. இது வந்து இவங்களுக்கு வந்துட்டு அதிகமான ஒரு கோவத்தை கொடுக்குது. இவங்க வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் மேலேயும் என்ன பண்ணுறாங்கன்னா கோவத்தை காட்டிக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ இதற்கு இடையில விஜயா வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அண்ணாமலை பாவம் ரொம்பவே வருத்தமாக இருக்கார். என்னடா இது, 3 பையங்களை பெற்றோம், 3 பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும், இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்படுறாரு. அவருடைய வருத்தம் வந்துட்டு ரொம்பவே நியாயமானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மனோஜ் வந்து இப்படியே இருந்தான் அப்படின்னா அவனுடைய ஃப்யூச்சரில் அவன் என்ன பண்ணுவான் வருங்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு அவர் மேலே ரொம்பவே ஒரு அவநம்பிக்கையும் இருக்குது, ஒரு பயமும் இருக்குது. அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்ற பயம் வந்துட்டு இவங்களுடைய ஆள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்துட்டு மனோஜை பற்றி தான் விஜயாவும் என்ன பண்ணுறாங்கன்னா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களாலையும் வேறு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றதுனால ரொம்பவே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வந்துட்டு இந்த பிரச்சனைகள்லாம் பண்ணுறாரு. அதாவது நீங்கள் வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விஜயா வந்துட்டு இவங்க 2 பேரும் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இவங்க 2 பேரும் எப்பயும் என் கண்ணிலே முழிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது சரி ஓகே, அப்போ இவங்களை வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்துட்டு நம்ம ரோஹிணியோடைய கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, வெளியில் போகிறாங்க. அப்போது அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு, வயசு பொண்ணை இந்த நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது, வெளியில் அனுப்பவே கூடாது, அது வந்து ரொம்ப பெரிய பாவம். நீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ கரெக்டாக இருப்ப, இன்றைக்கே அந்த விஷயத்தை பற்றி நீ என்ன பண்ணலை, யோசிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, ஐயோ அந்த பணமெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணோம். ஆனால் அப்போ கூட என்ன பண்ணல, இவன் வந்துட்டு எந்த விதமான உண்மையும் சொல்லலைல்ல. அவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய சுயநலத்தில் மட்டும்தான் அவன் என்ன பண்ணியிருக்கான், வாழ்ந்திருக்கான். இது வந்துட்டு எப்படிங்க இதை வந்துட்டு நம்மளால் தாங்கிக்க முடியும், இவன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவே ரொம்ப வருத்தப்படுறாங்க. விஜயா கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்போது அண்ணாமலை வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாரு, இங்கே பாருமா, அவன் அப்படி தான் நமக்கு என்றைக்குமே தெரியும்ல, நீ எதற்காக வந்துட்டு ஃபீல் பண்ணுற அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு சொல்கிறாரு. அப்போது இல்லை, அவன் வந்துட்டு எப்போவுமே அப்படி இருந்துட்டு இல்லை, அவன் வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறான், ரொம்பவே மோசமாக பிஹேவ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நானே நிறைய விஷயங்களை வந்துட்டு என்ன பண்ணல, சொல்கிறதே கிடையாது. அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணான், நான் வீட்டையே அடகு வச்சு இவளுக்கு வந்துட்டு பார்லர் வச்சு கொடுத்தேன். ஸோ நான் வந்துட்டு இவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு என்ன பண்ணேன், தயாராக இருந்தேன். ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, என்னை வந்துட்டு ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனோஜ் வந்து இப்போ இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே வந்துட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு அவரால் சமாளிக்கிறதுக்கு முடியவே முடியாது. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விஷயத்துலேருந்து ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் என்ன நடக்கும் அப்படின்னா அவரை வந்துட்டு காப்பாற்ற முடியும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ரோகிணியும் அதே மாதிரி தான். இப்போ இவங்க தான் வந்துட்டு எல்லா விஷயத்துலேயும் வந்துட்டு ரொம்பவே சால்வ் பண்ணாமல் அலையிறாங்க. ஸோ இவங்க இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா சீக்கிரமாகவே என்ன நடக்கணும், அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அம்மா வந்துட்டு முத்து வந்துட்டு ஏற்றுக்கணும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் மனோஜ் வந்து திருந்தி வாழணும், ரோகிணியும் திருந்தி வாழணும். அதாவது ரோகிணியும் மனோஜும் பணம் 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 மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்ற எண்ணத்துலேருந்து வெளியில் வந்து வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே சரியாகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.